வணக்கம் நேயர்களே, வாங்க இன்றைக்கு வாடிப்பட்டியில் நடந்த தேங்காய் கொப்பரை விலைகளை பற்றி பார்க்கலாம்.
மதுரை வாடிப்பட்டியில் இன்று செவ்வாய்க்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் 1,36,126 தேங்காய்களை 8,91,000 ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப மட்டையுடன் கூடிய தேங்காய் ஒன்று குறைந்தபட்சம் 5 ரூபாய் 3 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 8 ரூபாய் 59 காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து நடந்த கொப்பரை ஏலத்தில் 1317 கிலோ கொப்பரைகளை 1,01,534 ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 58 ரூபாய் 40 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 89 ரூபாய் 91 காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்ங்க.